Hello Connecting channel people, நம்ம சமந்தா அவர்களுக்கு இப்போது வந்து முட்டியில் ஒரு சில பிரச்சனை நடந்து அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகி அவங்க கீழே விழுந்து முட்டியில் ஒரு சில ப்ராப்ளம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்களே அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் போட்டிருக்காங்க. அது என்னன்னு சொல்கிறேன் வாங்க. முதல் மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பிஸியாக நடிச்சிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மேரேஜ்க்கு அப்புறம் நான் வந்து நடிக்கலாம் மாட்டேன் போப்போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. திரும்ப வந்து அதெல்லாம் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து ஆக்ஷன் ஃபிலிம்லாம் பயங்கரமாக நடிச்சிட்டு இருக்காங்க சமந்தா அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும் சமயத்தை திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க காலில் வந்து ஏதோ வந்து சம்திங் வந்து அக்குபஞ்சர்லாம் போட்டு ஊசிகள்லாம் இருக்க ஒரு ஃபோட்டோவை வந்து அவங்க இன்ஸ்டாகிராம் ஸ்டோரில் போட்டிருந்தாங்க. என்ன ஏதுன்னு சொல்லி பதறி போய் கேப்ஷனை போய் பார்த்தா இந்த மாதிரி பல பல அடிகளை வாங்கினா தானே ஆக்ஷன் ஸ்டாராக ஆக முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, என்ன தான் ஆச்சு அப்படின்னா அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து சம்திங் ஏதோ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். ஒரு ஆக்ஷன் காட்சிகள், அதாவது ஒரு சண்டை காட்சிகளில் நான் வந்து கீழே விழுந்துட்டேன். அதில் முட்டியில் ஒரு சில கோளாறுகள் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட்லாம் தேவையில்ல, அக்கு பஞ்சர் பண்ணாலே சரியாயிடும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இப்போ அக்கு பஞ்சர் நீடலோட நான் உங்களுக்கு என் முட்டியை காப்பிச்சு ஃபோட்டோ போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம சமந்தா அவர்கள் இப்போ வந்து பதிவிட்டிருக்காங்க. இதை பார்த்த நிறைய பேர் வந்து ஏங்க நீங்கள் வந்து ஃபிலிம் ஸ்டார் ஆவதும் இருக்கட்டும் சரி, இல்லைனா வந்து நீங்கள் வந்து ஆக்ஷன் ஸ்டாராக ஆகட்டும் சரி, ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஹெல்த்தில் கான்சியஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி வந்து உங்களுக்கு வந்து நிறைய எலும்பு ரீதியான பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு சொல்லி பதிவிட்டிருக்கீங்க. அதுவே எங்களுக்கு மனசை ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கு. இன்னும் நீங்கள் வந்து இந்த மாதிரி முட்டியை உடச்சிக்கிறது, கையை உடச்சிக்கிறதுலாம் பண்ணிங்கன்னா இன்னும் வந்து ரொம்பவே வந்து மனதை ரொம்ப புண்படுத்தக்கூடிய செயல்களாக இது இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து எப்படியாவது வந்து நீங்கள் இப்போவே பெரிய ஸ்டாராக தான் இருந்துகிட்டு இருக்கீங்க, தயவு செய்து ஆனால் வந்து உங்களோட இதை வந்து கெடுத்துக்காதீங்க ஹெல்த்தை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இப்போ வந்து கமெண்ட் பாக்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் கூட சமந்தா அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து before marriage Samantha, after marriage சமந்தான்னு சொல்லி ரெண்டாக பிரிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து அவங்களோட சாய்ஸ் ஆஃப் ஃபிலிமாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா வந்து பயங்கரமாக வந்து ஆக்ஷன் ஃபிலிமில் நடிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி போல்டான டிசைனில் நடிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுக்கு சமந்தா எவ்வளோ பிடிக்கும், முக்கியமாக அவங்க நடித்த படத்தில் எது ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணிட்டு போங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதி விஜய், அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட தளபதி விஜய் அவர்கள் இருக்கார் இல்லையா, ஸோ அவர் இப்போ முக்கியமான ஒரு இடத்துல ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசூல்லியா இல்லை வசூலான காசில் வரி கட்டினதில். எஸ், ரீசெண்டாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்கம் டேக்ஸ்லேருந்து வந்து ஒரு மிகப்பெரிய வந்து லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்லாம் வந்து எவ்வளோ எவ்வளோ வந்து வரி கட்டுறாங்கன்னு தெரியணும்ல அப்படின்னு சொல்லும் போது அதில் நம்ம ரெண்டாவது இடத்துல நம்ம தளபதி விஜய் அவர்கள் இருக்காராம். இந்த மாதிரி வந்து சம்திங் அவர் 80 கோடி அளவுக்கு வந்து ரெண்டாவது இடத்துல இருந்து வரி மட்டுமே 80 கோடி செலுத்திட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல்கள் சொல்லப்பட்டிருந்தது. இது பார்க்கவே வந்து எப்பாடா அப்படின்ற மாதிரியுமே இருந்துட்டு இருந்துச்சு. முதல் இடத்துல நம்ம ஷாருக் கான் இருந்துகிட்டு இருக்காரு, 92 கோடிகள் வந்து ஒரு வரி மட்டுமே கட்டுறாரு. மூணாவது இடத்துல நம்ம சல்மான் கான் இருக்காரு, 75 கோடி வந்து கட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம தளபதி விஜய் 80 கோடி வந்து வரியாக கட்டுறாருன்னா எவ்வளோ பேர் மனசு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம்ல. ஆமாம், அப்படி தான் இருக்குது, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.